ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்னைக்கு முதல் நாள் எங்கள் ஊரில் வந்துட்டு அன்னப்பச்சி வாகனத்தில் எங்கள் ஊர் மாரியம்மன் வந்துட்டு வீதி உலா வராங்க. எங்கள் ஊர் அம்மன் எப்படி இருக்காங்க, நான் போட்ட கோலம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆயி உமையானவளே, ஆதிசிவன் தேவியரே. சமைத்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுரத்து எல்லையை விட்டு என்னம்மா நீ கடுக வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடைக்காரி தஞ்சாவூர் மாறி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி பம்பைக்காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பைக்காரியே இந்த வம்பு ஏனடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச.